இன்றைக்கி நம்ம வெங்காய சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கூடவே நாலு காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு அதை நல்லா செவற அளவுக்கு வறுத்துக்கலாம். பருப்பு மிளகாயும் செவந்ததுக்கப்புறமா இப்போ அதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி கூடவே சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை தக்காளி நல்லா குழைய வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இதில் தேங்காய் கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உடச்ச கடலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இதை இப்போ ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு ஜாரு கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்து வச்சுட்டு இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதை சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.